வணக்கம், nerupputhamizhan. Ashwin க்கு ஆப்படிச்சிட்டானுங்க. இது பெரிய அதிர்ச்சி. icc யில் இருக்கக்கூடிய ஒரு பெரிய சதித்திட்டம்னே நான் சொல்கிறேன். Ashwin இதை வெளியில் சொல்லாமல் இருக்கலாம். Ashwin க்கு அழுத்தம் கொடுத்து Ashwin ஐ வந்து நீங்கள் உடனே ஓய்வு பெறணும்னு சொல்லி பல்வேறு விதமான அவருக்கான தொந்தரவு செஞ்சு அவரை வலுக்கட்டாயமாக இதை வந்து அறிவிக்க வச்சுருக்கிறாங்க. இதை வந்து கேப்டன் ரோஹித்தினுடைய தலைமையில் தான் இதுவும் நடந்திருக்கு. இதற்கு மிக முக்கிய காரணம் காம்பீர் உட்பட. ஏன்னா ஆஸ்திரேலியாவில் என்ன ரெண்டு டெஸ்ட் இருக்குது, அதில் இல்லை. அதற்கப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் சவுத் ஆஃப்ரிக்கா இங்கே வர்றாங்க. சொந்த மண்ணில் ரெண்டாயிரத்தி பத்துக்கு அப்புறம் Ashwin இல்லாமல் விளையாடுற முதல் டெஸ்ட் இதுதான். இப்போ இப்படி என்ன அவனுங்களுக்கு அவசியமும் தேவையும் இருக்குது? இப்படி இளம் வீரர்கள் வாஷிங்டன் சுந்தரை கொண்டு போய் உள்ள திணிச்சு Ashwin ஐ தூக்கணுன்ற என்ன தேவை இருக்குது? உலகத்தினுடைய ஒரு ஏழாவது அதிக விக்கெட் எடுத்த வீரர் அப்படிங்கிற பெருமையோடு இருக்கக்கூடிய இவருக்கு எந்த நிலை?